ரோகிணியோட ஆட்டம் முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணியோட ஆட்டம் நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்குது. இப்போ முத்து மீனாவுக்கு எதிராக அவங்க பல சதித்திட்டங்களை பின்ன ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து மீனா இப்படி இருக்கிறதுனால தான் நமக்கு பிரச்சனையாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு நம்ம ஒரு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இது நடக்குமா அல்லது இவங்க மாட்டுவாங்களா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். சரிங்க, இன்னைக்கு எபிசோடில் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஆரம்பத்தில் ரோகிணி தான் காமிக்கிறாங்க. ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட அவங்களோட உண்மையான அப்பாவோட போட்டோ கேட்டிருந்தாங்க. எதற்காக அப்படின்னா, ஒரு கதை சொன்னோம் அப்படின்னா அந்த கதையில பொய்கள் இருக்கலாம், அது நிறையாவே பொய்களாக இருக்கலாம், பட் ஏதாவது ஒரு உண்மை இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட கருத்து சொல்றாங்க. வித்யாவும் அதே விஷயத்தை கேட்குறாங்க. இப்போ எதுக்குப்பா போட்டோலாம் கேட்குற அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் இந்த டயலாக்கை சொல்றாங்க. பொய் நிச்சயமா இருக்கும், அதுலேயும் சில உண்மைகள் இருந்தால் தான் அதை நம்புவாங்க அப்படின்ற மாதிரி சில டயலாக்லாம் சொல்றாங்க. அவங்க அம்மாவும் கேட்குறாங்க, சரிடி இப்போ என்ன கதை சொல்லியிருக்க அப்படின்ற மாதிரி கேட்க அப்பதான் வித்யா சொல்றாங்க, அம்மா மலேசியாவில் இவருக்கு ஒரு அப்பா இருந்தார் இல்லையா, அந்த அப்பா செத்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கதை சொல்லியிருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, என்னடி சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம்மா ஒவ்வொரு நாளும் என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த முத்து மீனா, சரி போய்கிட்டு போதுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஆனால் இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, மலேசியாவுக்கு டிக்கெட் போடுங்க, நான் அந்த அப்பாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் நான் அவரை போட்டு தள்ளிட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, நீ நாளுக்கு நாள் தப்பு அதிகமாக பண்ணிட்டு போறமா, நீ பண்ணுறது எனக்கு எதுவுமே சரியாக படலை, நீ முத்து மீனா கிட்ட போய் உண்மையை சொல்லிடு, ஏன்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக உனக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கணும், கண்டிப்பாக முத்து மீனா உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க ஒரு நல்ல கேரக்டர் தான், உன்னோட சூழ்நிலை இல்லை, உன்னோட சுச்சுவேஷன் இதுதான் அப்படின்னு சொன்ன அப்படின்னா நிச்சயமாக அவங்க உனக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த அம்மா எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் அதை வந்து ரோஹிணி கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே அவங்க தான். அந்த வீட்டில் வந்து எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனால் யாருமே எனக்கு வந்து பெருசாக பிரச்சனையோ அல்லது எனக்கு டார்ச்சரோ கொடுத்தது கிடையாது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்போ வரைக்கும் எனக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக நீ என்ன வேணால் நினச்சிக்கோ, நான் அந்த விஷயத்தை மட்டும் பண்ண மாட்டேன். சரி நான் பண்ணுறேன் பண்ணலை அப்படின்றத வேற, நீ வந்து அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி நான் உண்மையை சொல்கிறேன் ரோஹிணி பாவம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், உனக்கு இவ்வளோதான் வார்னிங் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது வித்யா வைறாங்க, ஏய் நீ பண்ண தப்புக்கு எதுக்கு அம்மா கிட்ட கோவப்படுற அப்படின்ற மாதிரி கேட்க அவங்களும் அதே விஷயத்தை தான் கேட்குறாங்க. நான் என்னம்மா பண்ணேன் நீ பண்ண தப்புக்கு அப்படின்னு சொல்லும்போது இவங்களோட கல்யாண வாழ்க்கை, ஏன்னா அவங்க அம்மா எப்போல்லாம் இவங்களை இந்த விஷயத்த பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உன்னால தான் நான் இப்படி பண்ணுறேன், நீ தான் என்னோட வாழ்க்கையை கெடுத்துட்ட, நீ தான் என்னோட வாழ்க்கையை அழிச்சிட்ட, ஸோ நீ தான் இந்த விஷயத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் ஒரு பழியை தூக்கி போடுவாங்க இல்லையா, அதே விஷயத்தை தூக்கி உள்ளே போடுறாங்க. அப்போது நான் கண்டிப்பாக மனோஜெல்லாம் பிரிஞ்சு இருக்க மாட்டேன், நான் மனோஜை ரொம்ப லவ் பண்ணுறேன், ஸோ மனோஜ் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏம்மா அந்த வீட்டுக்குள்ளே பிரச்சனைன்னு ஒரு விஷயம் நடக்கும்போது உன் புருஷன் அதாவது மனோஜ் உன் மேலே காதல் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலையே, அவனுக்கு உன்னை ஏதாவது சப்போர்ட் பண்ணி பேசினானா அல்லது உனக்கு சப்போர்ட்டிவாக நின்னானா, ஸோ எதுவுமே பண்ணலையே, நீ எதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணுற அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ரோஹிணி என் விஷயத்தில் நீ தலையிடாத, உன் வேலை எதுவோ அதை மட்டும் பாரு, என்னோட வாழ்க்கையை எனக்கு காப்பாற்றிக்க தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இப்போ வித்யா கிட்ட சொல்கிறாங்க, வித்யா நான் கிளம்புறேன், நான் போன 1 hour கழிச்சு நீ அம்மாவை ஆட்டோ ஏற்றி விட்டுரு, அவங்க அவங்க வீட்டுக்கு போட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரோஹிணி கிளம்பிட்டாங்க.
எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் ஒரு பஞ்சாயத்து எழுதிட்டாங்க. அப்போ அவங்க மெதுவாக நடந்து போகிறாங்க. யாராவது நம்மளை கவனித்து என்ன ஏதுன்னு கேட்பாங்க, அப்போ நம்ம நாடகத்தை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மெதுவாக நடந்து போகிறாங்க. அப்போ விஜயா பார்த்துட்டாங்க. விஜயா பார்த்துட்டு, ஏய் ரோஹிணி எங்கே போகிற, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்படியே கையில் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து வச்சு ஒப்பாரி, ஐயோ அப்பா அப்பா அப்பா, உன்னை கடைசி போட்டாலையா பார்க்கணும், ஒரு தடவையாவது உன்னை நேரில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேனே அப்பா அப்பா அப்பா, கடைசியில் உன்னை ஃபோட்டோவை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சே அப்பா அப்பா அப்பான்னு சொல்லி அழுகிறாங்க. அப்போ தான் எல்லாருக்கும் தெரியுது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க. அது ரோஹிணியோட அப்பா ஃபோட்டோ, இதுதான் எங்கள் அப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி வழக்கம் போல் இவங்க கிட்ட ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இவங்க இங்கே கதையை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் முத்துவுக்கு தெரிஞ்ச ஒரு தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா, அந்த ரோட்டோடம் செருப்பு கடை வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா ரெண்டு கான்ஸ்டபிள் வர்றாங்க, அதாவது டிராஃபிக் கான்ஸ்டபிள் வர்றாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கெல்லாம் கடை வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு அந்த தாத்தா பாட்டி, எங்க நாங்களே பாவம் வயசான காலத்தில் ஏதோ வயிற்று பொழப்புக்காக ஏதோ சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, இது தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ்காரங்களும் இங்கே பாருங்க, இதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, இது கவர்மெண்ட் ரூல்ஸ், கவர்மெண்ட் சொன்னதை நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பிரச்சனை அதிகமாகுது. அந்த தாத்தாவை கீழே தள்ளி விட்டுட்டு அந்த பாட்டியை கீழே தள்ளி விட்டுட்டு இவங்க இருக்கிற பொருளெல்லாம் மேலே ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க கெஞ்சி கேட்குறாங்க, தயவு செஞ்சு விட்டுருங்களேன், நாங்கள் ஏதோ எங்கள் பொழப்பை நடத்தி ஓட்டிக்கிட்டு இருக்கோம், எங்கள் வயிற்றை கழுவிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. ஆனாலும் அதை அவங்க கேட்குற மாதிரியே இல்லை. அதே நேரத்துக்கு முத்து மீனாவும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்போ இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே சார் என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ அருண்குமார் அப்படின்ற ஒரு இன்ஸ்பெக்டர், அதாவது டிராஃபிக் இன்ஸ்பெக்டர், அவர் வந்து கூப்பிடுறாரு, ஏ இங்கே வா, நீ யார் அதை கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை பார்த்து கேட்க, சார் அநியாயம் எங்கே நடந்தாலும் தட்டி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, எது அநியாயம், இது கவர்மெண்டோட ரூல்ஸ், பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எனக்குள்ள கடை போட்டிருக்காங்க, யாரு கேட்டு இந்த கடையை போட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, சார் அவங்க பாட்டுக்கு ஒரு ஓரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார், அவங்க யார் அப்படின்னு கேட்கும்போது எங்கள் தாத்தா பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ உங்கள் வீட்லேயே ஒரு கடை போட்டு விட்டதாண்ட, அதுக்காக பப்ளிக்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி அவங்க கடை போடுவாங்களா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, அது சரி சார், உங்கள் நியாயமெல்லாம் பெரிய பெரிய பணக்காரன் பெரிய பெரிய பண முதலைகள்கிட்டலாம் கிடக்காதே, இந்த மாதிரி ஏழை பாலை கிட்ட தான் உங்களோட வீரத்தை காட்டுவீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, ஏய் நீ யாரா எனக்கே ரூல்ஸ் பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அந்த பாட்டியை கீழே தள்ளி விட்டு நீங்கள் பொருளெல்லாம் மேலே ஏற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த பாட்டி கீழே விழுந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் ரொம்ப வருது. ஸோ உடனே இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்குறாங்க, ரொம்ப பதட்டப்படுறாங்க, என்னாச்சு, ஐயோ இப்படி தள்ளி விட்டாரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை போய் தூக்குறாங்க. தலையெல்லாம் ரத்தமாக இருக்குது. டக்குன்னு முத்துவுக்கு கோவம் வந்துருச்சு. வேகமா போய், யோ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ போலீஸாக இருந்தால் என்ன வேணா பண்ணுவியா அப்படின்ற மாதிரி சட்டையை பிடிச்சிட்டாரு. இன்னொரு போலீஸ்காரர் வந்து தட்டி விடுறாரு, எப்பா கை விடுப்பா, யார் மேலே கை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, முத்துவுக்கு ஒரு கோவம், இவனுக்கும் கோவம், அதாவது அருண்குமார் அப்படின்ற போலீஸ்க்கும் கோவம், முத்துவுக்கும் கோவம், ரெண்டு பேரும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சிட்டு நிற்கிறாங்க. ஸோ மீனா கூப்பிட்றாங்க, எங்க வாங்க அவங்கள அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இந்த பாட்டியை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற்றி பாட்டி ஆஸ்பத்திரி கூட்டு போகிறாங்க. கூட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு முத்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ டாக்டர் வராங்க. டாக்டர் வந்து கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சு, யார் இவங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. தலையில் ரொம்ப அடிபட்டிருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்க, அடியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் பட்டிருக்குது, பட் பாட்டிக்கு வந்து ஹீமோகுளோபின் ரொம்பவே கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு வந்து ஏதாவது சத்தாக கொடுக்கணும், அது போக அவங்களுக்கு பிளட் ஏற்றினா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன குரூப் டாக்டர் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பி பாசிட்டிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவுக்கு ஓ பாசிட்டிவ், ஸோ அதனால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரையாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து மீனா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகங்களே ரோஹிணி அவங்களோட கதையெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. அவங்க கதை எதை எதை சொல்லணும்னு நினச்சாங்களோ அந்த கதையெல்லாம் சொல்லி முடிக்கவும் நம்ம முத்து மீனா வர்றாங்க. அப்போ முத்து இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நோட் பண்ணுறாரு. என்ன இது, ஏதோ ஃபோட்டோ வச்சுக்கிட்டு எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்லரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இது யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லி முத்து கேட்கும்போது இவங்க தான் ரோஹிணியோட அப்பான்னு சொல்லவும் ரோஹிணிக்கு வந்து பெரிய ஷாக்கு. ரைட்டு, இவன் வந்துட்டான், இவன் வந்தாலே ஏதாவது ஏழரை இழுத்துட்டு தான் வந்திருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக இருக்காங்க. அப்போ முத்து பார்த்து, அங்கிள் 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 அங்கிள், உங்களை எப்படியாவது ஒரு தடவையாவது நேரில் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டனே அங்கிள், கடைசியில் இப்படி ஆயிடுச்சே அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுதுகிட்டே போகிறாரு. ஃபோட்டோ கிட்ட போகும்போது அவருக்கு ஒரு சந்தேகம். இப்போ என்ன சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னது ஆள் பார்க்குறதுக்கு லோக்கல் பக்கத்து வீட்டு அங்கிள் மாதிரி இருக்காரு, இவரை பார்த்தா மலேசியா லுக்கே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டை போடுறாரு. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மலேசியா அப்படின்னா நான் பெரிய கோட்டு ஷூட்டு ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு ஜம்முன்னு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்னமோ கனவு கண்டு வச்சிருந்தேன், ஆனால் ஆளை பார்த்தா டம்மியாக இருக்காரு, பக்கத்து வீட்டு அங்கிள் மாதிரி இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல ரோஹிணி ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா எங்கள் அப்பா பற்றி இப்படி பேசுகிறாருன்னு பாருங்க அங்கிள், எங்கள் அப்பா பற்றி எப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணாமலைகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண, அண்ணாமலை எதுக்கிட்டே ஏன்டா சத்த சும்மா இரேண்டா, அவதே ஒரு ஃப்ளோவாக போய்கிட்டு இருக்கா, நீ ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல நம்ம அண்ணாமலை வந்து முத்து அமைதியாக இருக்க சொல்கிறாரு. ஸோ அப்போ ரோஹிணி வந்து இதுக்கு பதில் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் இல்லையா, இல்லைன்னா அடுத்தடுத்து முத்து ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பார் அப்படின்றதுனால இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பா வந்து முன்னேறதுக்கு முன்னாடி, அதாவது முன்னேறதுக்கு முன் முன்னேறதுக்கு பின் அப்படின்ற மாதிரி, எங்கள் அப்பா முன்னேறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தார், அப்புறம் படிப்படியாக ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பித்து பெரிய லெவலுக்கு போயிட்டாரு. நான் மலேசியாவில் இருந்து வரும்போது இந்த ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு, நான் அந்த ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு தான் நான் வந்தேன். ஸோ அதை தாண்டி என்கிட்ட ஒரு விஷயம் கூட கிடையாது, எங்கள் அப்பா இப்போ இருக்கிற ஃபோட்டோ இது எதுவுமே எனக்கு தெரியாது, அதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் முத்துவை அதால் நம்ப முடியலை. ஏன்னா முத்து ஒரு விஷயத்தில் சந்தேகப்பட்டார் அப்படின்னா கடைசி வரைக்கும் சந்தேகப்படுவார் இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் ரோஹிணியோட அப்பாவோட ஃபோட்டோ பார்த்து கண்டிப்பாக இது வந்து இப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாரும் இருக்க, அப்போ நம்ம விஜயா ஒரு பூஜை பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா அவர்கிட்ட போய் நின்று, அப்பா இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும் சாமியாக இருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் சரிதான், ரோஹிணியோட பணம் வந்து வரணும், அவங்களோட பாசம் தான் உங்களுக்கு கிடைக்கல, அவரோட சொத்தாவது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சுருதி பார்த்துட்டு, டே என்னடா உங்கள் அம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் அம்மா வந்து அவருக்கு சாமி கும்பிட்ற மாதிரி தெரியல, அவருக்கு வந்து சாபம் கொடுக்குற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ரவி இருந்துக்கிட்டு ஆமல நீ சொல்றது சரிதான், அவங்க பேசுறத பார்த்தா அப்படிதான் தெரியுது அப்படின்ற மாதிரி ரவி சொல்ல, இவங்க வந்து அண்ணாமலை வந்து தலையில் அடிச்சுக்கிறாரு, இவ வேற ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற தலையில் அடிச்சுக்கிறாரு.
இதுக்கிடையில் நம்ம முத்து மீனா இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த தாத்தா பாட்டிக்கு என்ன பண்ணலாம், ஏன்னா அவங்களுக்கு வந்து பிளட்டு தேவைப்படுது, பிளட்டு கொடுத்தாகணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தீவிர டிஸ்கஷனில் இருக்காங்க. ஸோ நம்ம தாத்தா பாட்டி இங்கேயே கூட்டு வந்துடலாமா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக பேசி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. தாத்தா பாட்டியை நம்ம ஏன் முதியோர் இல்லத்தில் சேர்த்துடக்கூடாது, அவங்க பாவம் இங்கேருந்து கஷ்டப்படுறாங்க, ரொம்ப நாளாக பாவம் பார்க்கறதுக்கே பாவமாக இருக்குது, அவங்களுக்கு பிள்ளைங்க அப்படின்னு பார்த்தா யாருமே கிடையாது. ஆனால் நம்ம ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக அங்கே அவங்கள நல்லா பார்த்துக்குருவாங்க. இங்கே கூட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குது, நமக்கே ஒரு ரூம் கிடையாது, இதில் நம்ம அவங்கள எங்கே தங்க வைக்க, சரி அவங்கள அப்படியே தங்க வச்சாலும் உங்கள் அம்மா ஒத்துக்குருவாங்களா அப்படின்ற மாதிரி மீனா முத்து ரெண்டு பேரும் பயங்கர டிஸ்கஷனில் போய்கிட்டு இருக்காங்க. கடைசியாக அந்த முதியோர் இல்லம் இருக்கு இல்லையா, அந்த கான்செப்டுக்கு வராங்க. முதியோர் இல்லத்தில் சேர்த்துடலாம், இதுதான் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து ரெண்டு பேரும் முதியோர் இல்லத்தில் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டாங்க. அண்ட் இப்போ தேவை ரத்தம். ஸோ ரத்தத்துக்காக போய் அவங்க அப்பா கிட்ட பேசுகிறாங்க. அப்பா இந்த மாதிரி நடந்துருச்சுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாட்டிக்கு இந்த மாதிரி ரத்தம் தேவைப்படுது, ஸோ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் ஆகும்போது பி பாசிட்டிவ் வீட்டில் யாருக்காவது இருக்குதா அப்படிங்கும்போது மனோஜுக்கு பி பாசிட்டிவ் தான், ஸோ மனோஜ் ரத்தம் நல்ல ரத்தம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மனோஜ்கிட்ட கேட்குறாரு, டே வந்து பிளட் குடுறா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது ரத்தம் கொடுக்குவா, போடா எனக்கே ரத்தம் கம்மியாக இருக்குது, இதில் நான் எங்கிட்ட கூடி ரத்தம் கொடுக்க அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம சுருதி எல்லாம் சொல்கிறாங்க, எங்க உங்களுக்கு பி பாசிட்டிவ்ங்க, எனக்கு ஏ பாசிட்டிவ், ஸோ நீங்கள் தான் ரத்தம் கொடுத்தாகணும், நீங்கள் போய் ரத்தம் கொடுங்க அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. யாரும் சொல்லி மனோஜ் கேட்க மாட்டேங்கிறாரு. ஏமா போங்கம்மா வேலையை பார்த்துட்டு வந்துட்டாங்க, ரத்தத்தை கொடு அதை கொடு இதை கொடுன்ட்டு, ஏன் உங்ககிட்ட அந்த ரத்தமே கம்மியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு. அப்போ சுருதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மனோஜ், நீங்கள் ரத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா அதே ரத்தம் கடந்த 24 மணி நேரத்தை உங்கள் பிளட்டில் வந்து மறுபடியும் இன்க்ரீஸ் ஆயிரும், ஸோ நீங்கள் தாராளமாக ரத்தம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் கேட்க மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் முடியாது, ரத்தம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் விஜயா சொல்லலை, ஏங்க இவனுக்கே பாவம் ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, ரைட்டு இது சரிப்பட்டு வராது, முத்துவுக்கும் வந்து ரத்தம் கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாரு, டே முத்துவெல்லாம் எவ்வளோ பேருக்கு ரத்தம் கொடுத்துருப்பான் தெரியுமாடா, வழியில் ஒரு ஆக்சிடென்ட்டாக இருக்கட்டும் எல்லா விஷயத்துக்கும் முத்து யாருனாலும் எப்போனாலும் எத்தனை தடவை போய் ரத்தம் கொடுத்துருக்கான் தெரியுமா, அவன் என்ன ரத்தம் இல்லாமையா இருக்கான் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல, அப்போ சுருதி கேட்குறாங்க, ஓ நீங்கள் டோனரா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவர் டோனர் நல்ல விஷயங்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காரு, பார்த்தீங்களா நீங்கள் ரத்தம் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பார்த்து கேட்க, மனோஜ் அதெல்லாம் முடியாது, நீ என்ன வேணா சொல்லு, ரத்தம்லாம் கொடுக்க முடியாது, முடியவே முடியாது, அதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஸோ அடுத்து நம்ம சுருதி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. சரிங்க, இவரை நம்புனா நமக்கு பிரயோஜனம் கிடையாது, சரிப்பட்டு வராது, என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்குது, இவங்களுக்கு இந்த மாதிரி ரத்தம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போடுவோம். ஸோ போட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அதை பார்த்துட்டு யாராவது ஒரு ஆள் எங்கே இருந்தாவது வந்து ரத்தம் கொடுப்பாங்க, எனக்கு அந்த விஷயங்கள்லாம் பண்ண தெரியும், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுருதி அவங்க கிளம்பிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி முத்தும் சுருதியை கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டார். வாங்க போய் நம்ம போஸ்ட் போட்டு அந்த பாட்டுக்கு எப்படியாவது பிளட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. ஸோ இதுதாங்க நிஜமான ஒரு பணக்காரிக்கும் பொய்யான ஒரு பணக்காரிக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ ரோஹிணி நியாயப்படி என்ன சொல்லியிருந்திருக்கணும், மனோஜ் நீ போய் ரத்தம் கொடு மனோஜ் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் ரோஹிணியும் அமைதியாக இருக்காங்க, அவங்க ஒரு வாய் கூட பேசவே இல்லை. ஸோ அதே இது சுருதி பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்ததுலேருந்து பணக்காரியாக இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா முத்து செய்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு தெரிஞ்சு முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, முத்துவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுதாங்க நம்ம ரோஹிணிக்கும் அண்ட் நம்ம சுருதிக்கும் உள்ள வித்தியாசம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வழக்கம் போல் வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சு. என்னடா இன்னும் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். அருண்குமார் வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்து விட்டார் முத்து மேலே. முத்து இந்த மாதிரி தன்னை அடிச்சிட்டான், தன்னை தாக்கிட்டான், அதுவும் பணியில் இருக்கும்போது என்னை அடிக்க வந்துட்டான், அவன் வந்து பெரிய இம்சை அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஒரு பஞ்சாயத்து இழுத்து விட்டுட்டார். இப்போ போலீஸ்காரங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி முத்துனா யார் அப்படின்னு கேட்கும்போது நான் தான் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து போய் நிற்க, டேய் நீ உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் போலீஸ்கார் மேலே கை வச்சிருப்ப, உன்னை போலீஸ் ஸ்டேஷனில் அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா அப்படின்ற மாதிரி கூப்பிட, அப்போ அண்ணாமலை வந்து ஏன் என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், போலீஸ்காரங்களே அடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ விஜயா இருந்துக்கிட்டு என்னது போலீஸ்காரங்களே அடிச்டானா, அங்கே அடிச்சு இங்கே அடிச்சு கடைசியில் போலீஸ்காரங்களே அடிக்கிற அளவுக்கு வந்துட்டானா, எனக்கு தெரியும் சார், இவனை முதல்ல பிடிச்சிட்டு போங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் தான் முத்து அவர் தரப்பு நியாயத்தை சொல்கிறாரு. ஆமாப்பா நான் அடித்தேன், ஏன் அடித்தேன்னு தெரியுமாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க பண்ண எல்லா வேலைகளையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த சொல்கிறாரு. என்ன அடித்தேன் எதுக்கு அடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுக்கு தான் சார் அடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அப்செட் ஆகிட்டார் அண்ணாமலை. ஏங்க நீங்கள் பண்ணது சரியாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. சுருதியும் அதே விஷயத்தை தான் கேட்குறாங்க. ஏங்க நீங்கள் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு, போலீஸ்காரங்க அப்படின்னா ஒரு பப்ளிக்கை இவ்வளோ தூரத்துக்கு டார்ச்சர் பண்ணலாமா, கொடுமைப்படுத்தலாமா, ஸோ நீங்கள் பண்ணது தப்பு தானே அப்படின்ற மாதிரி சுருதியும் கேட்குறாங்க, அண்ணாமலை கேட்குறாங்க, ரவியும் கேட்குறாங்க. ஆனால் நம்ம ரோகிணி மனோஜ் மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க. சரி, ஸோ அவங்க வந்து எதுவுமே கேட்கறது கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் முத்துக்கு ஒரு கெட்ட சம்பவம் நடந்துச்சுன்னா அதை சந்தோஷமாக வேடிக்கை பார்க்கறதுல அடிச்சுக்க ஆளே கிடையாது, அதே அவங்கள மாதிரி ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே தான் இந்த விஷயத்தையும் பண்ணுறாங்க. ரொம்ப பொறுமையாக, ஆகா முத்துவுக்கு ஒரு பிரச்சனையா நம்ம ரசிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரசித்து வெயிட் பண்ணி அந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. சரி வந்துதான் ஆகணும் அப்படின்னு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது, போய் தான் ஆகணும். ஸோ முத்துவும் கிளம்பிட்டாரு. அப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, மீனா நீ கூட போய் என்ன ஏதுன்னு பாருமா அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. ஸோ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு உட்காந்துருந்தா அதே இன்ஸ்பெக்டர் வராரு, அருண் வராரு. வந்து வந்து பார்க்குறாரு நம்ம முத்துவை பார்த்து, டேய் பார்த்தையில இங்கே மட்டும் பொம்மிட்டு உட்காந்துருக்க, அங்கே பெரிய இவ மாட்டம் எகுருன அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியே முத்து கெத்து அப்படியே கையை அப்படியே முறைச்சி பார்க்குறாரு. இங்கே பார், என்கிட்ட இருக்கிறது நேர்மை, நான் என் நேர்மையால் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் யாரை பார்த்து பயப்படணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது, சரியா, உன் இடத்துக்கே நான் வந்தாலும் நான் கெத்தாக தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் அந்த இன்னொரு கான்ஸ்டபிள் வராரு. சார் நம்ம அப்புறமா வந்து பார்த்துக்குறோம் இவனை, இந்த மாதிரி மினிஸ்டர் வராராம், போய் பந்தோஸ்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கால் வந்துருச்சு, நம்ம போவோம் அங்கே வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இவங்க கிளம்பி போன கொஞ்ச நேரத்தில் நம்ம மீனா வந்துட்டாங்க. மீனா வந்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி மனோஜ் வந்திருக்காங்க. எதற்காக அப்படின்னா அவங்களோட கேஸ் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, இவங்களோட பணத்தை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தூக்கிட்டு போய் நான் அதை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க. அப்போ முத்துவை வந்து பார்க்குறாரு நம்ம மனோஜ், இவன் எதுக்கு இங்கே உட்காந்துருக்கான், ஏன்னா இவருக்கு வந்து எதுவுமே தெரியாதான், ஸோ இப்போ தான் இவர் வர்றாராம் அப்படின்ற மாதிரி இவன் எதுக்கு இங்கே உட்காந்துருக்கான், ஓ இவன் பண்ண தப்புக்கு கண்டிப்பாக இவனை தூக்கி உள்ள வைக்கணும் தான், ஏதாவது விஷயம் பண்ணியிருப்பான், யாருக்கிட்டையாவது வம்பிழுத்துருப்பான், யாரையாவது அடிச்சிருப்பான், ஸோ அதனால இவனை வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் அங்கே போய் இருக்கிற கான்செப்டில் சொல்கிறாரு, சார் இவனை 6 மாதத்துக்கு தூக்கி உள்ளே வைங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க இப்படி சொல்லவும் மீனா வந்து ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. ரோகிணி உங்கள் புருஷனை பார்த்து வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுட்டு இருக்காரு, அப்புறம் நானும் ஏதாவது பேசிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே நம்ம மனோஜுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. எங்கே பாரு, நான் வந்து உள்ளாததெல்லாம் எதுவும் சொல்லலை, நான் இருக்கிறது தான் சொன்னேன், எங்கே பாரு இதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோகிணி அவ்வளோதான் உங்கள் ஹஸ்பண்டுக்கு மரியாதை, ஒழுங்கு மரியாதை போக சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இவன் எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த 30 லட்ச ரூபா பணம் ஆட்டையப்பட்டு போனாங்களா, அந்த தகவலை பற்றின விஷயங்கள், அந்த கேஸை பற்றின விஷயங்கள், அது எப்படி போய்கிட்டு இருக்குது, எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். அப்போது இவர் வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது போலீஸ்காரங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்ஸ்பெக்டர் வந்துடட்டும், இன்ஸ்பெக்டருக்கு தான் அது தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்டபிள் இருக்காரு. ஸோ அந்த கான்ஸ்டபிளை போய் பார்த்து, சார் இங்கே வாங்க சார், இங்கே வாங்க சார், உங்ககிட்ட 2 வார்த்தை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய், சார் ஏன் கேஸை உடனே விசாரிச்சு எனக்கு உடனே ரிசல்ட் கிடைக்கணும், அதுக்கு நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, அப்போ நான் இப்படி பண்ணுனா நல்லா இருக்குமா, அவருக்கு ஏதாவது லஞ்சம் கிஞ்சம் கொடுக்குற மாதிரி, இப்போ அந்த 30 லட்ச ரூபா அவர் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னா அதுலேருந்து ஒரு 1 லட்சமோ 50,000 ஒரு கமிஷன் கொடுக்கட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த கான்ஸ்டபிள் செம்ம கடுப்பாயிட்டு பலாரும் வரார வைக்கிறாரு. டேய் யாரா நீ, என்னடா பேசிக்கிட்டு இருக்க, எங்கே வந்து என்ன விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்க, அடிச்சு வாயெல்லாம் உடச்சிடும் பார்த்துக்கோ, ஒழுங்கு மரியாதையை வெளியே போயிரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல, அப்படி நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, அதுக்கப்புறம் அங்கேருந்த கான்ஸ்டபிள் கேட்குறாரு, சார் நீங்கள் எதுக்கு சார் அவர் அடிச்சிங்க, நீங்கள் கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது, எவ்வளோ பெரிய கேஸ் வந்தாலும் ரொம்ப கூலாக டீல் பண்ணுவீங்க, இப்போ இந்த விஷயத்தில் எதுக்கு சார் அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் அவர் வந்து காதுக்குள்ளே போய் சொல்கிறாரு, அதாவது நான் ஏன் அடிச்சேனா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, என்ன சார் இவனா இப்படியா சொன்னா, இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிளும் போகிறாரு. போய் முத்து கிட்ட போய் முத்து அப்படி பார்க்குறாரு, அவனை பார்க்குறாரு, நம்ம மனோஜை பார்த்து மறுபடியும் பொழிச்சுன்னு வராரு. இங்கே 2 பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, எதுக்குங்க உங்கள் அண்ணனை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ அவங்க அடிக்கிறாங்க அப்படின்னா அந்தளவுக்கு ஏதோ கேட்டிருக்கான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இவர் கோவமே படமாட்டாரா இந்த போலீஸ்கார், ஆனால் இவரே கோவப்பட்டு அடிக்கிறார் அப்படின்னா எங்கள் அண்ணன் அதை விட ஏதோ பெருசாக வேலை பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப அமைதியாக பொறுமையாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இவர் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது என்னடா தம்பி என்னாச்சுடா, எதுக்குடா இந்த பிரச்சனை பண்ண அப்படின்னு கேட்டால் அது ஒரு மனுஷன், அதை விட்டுட்டு போய் இவனை தூக்கி ஒரு 6 மாதத்துக்கு அது உள்ள வைங்க அப்படின்னு சொன்னால் இவர் அடி வாங்கும்போது வேடிக்கை தான் பார்க்கணும், வேற என்ன பண்ண முடியும். ஸோ அதை தான் முத்து செய்கிறாரு, நல்லா பொழிச்சு பொழிச்சுன்னு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கான்ஸ்டபிள்கிட்ட போய் விஷயத்த சொல்ல, அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே வாடா அப்படின்னு கூட்டு வச்சு பலாருன்னு அவர் ஒரு அறை, ஏமா இங்கே பாரு இந்த விஷயம் மட்டும் இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் ஊரை வச்சு அடிப்பார், ஒழுங்கு மரியாதையாக கூட்டு போயிரு, அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ரோஹிணிக்கு வந்து சார் எதுக்கு சார் அடிக்கிறீங்க மனோஜ்கிட்ட கேட்குறாரு. மனோஜ் எதுக்கு மனோஜ் ஒன்று அடிக்கிறாங்க, தயவு செஞ்சு சொல்லு மனோஜ் அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்க, அதாவது ரோஹிணி ஒன்றும் கிடையாது வா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கூட்டு போயிட்டாரு. இப்போ முத்து மீனா உட்கார வச்சிட்டாங்க. ஸோ இவங்க 2 பேரும் வெளியே போகும்போது மனோஜ் வந்து ரோகிணிகிட்ட சொல்கிறாரு, ஏதாவது எதுக்கு அடிச்சாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்ல ரோகிணி காரி மூஞ்சில துப்பிட்டு போயிட்டாங்க. தூ, உன் கூடயாடா வந்தேடே, நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன், உன் கூட உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் பார்த்தியா, என் புத்தியே செருப்பால் அடிச்சுக்கிறணும், இனிமேல் என் கூட தயவு செஞ்சு வந்துடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. மனோஜும் ரொம்ப சோகமாக போகிறாரு. ஸோ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனா உட்காந்துருக்காங்க. இன்ஸ்பெக்டர் எப்படா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்ச நேரத்தில் இன்ஸ்பெக்டர் வராரு. இன்ஸ்பெக்டர் வரவும் போய் முத்து பேசுகிறாரு. சார் சார் என்ன எதுக்கு சார் இந்த மாதிரி கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன்டா உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், போலீஸ்கார மேலே கை வச்சிருக்க, நீ அவ்வளோ பெரிய ரவுடியாடா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. சார் நான் ரவுடியெல்லாம் கிடையாது சார், என் கண்ணுக்கு தப்புன்னு படிச்சு சார் அப்படின்னு நான் அடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ உன் கண்ணுக்கு தப்புன்னு படிச்சுன்னா நீ யாராக இருந்தாலும் அடிப்பியா, நீ அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி போலீஸ் கேட்குறாரு. அதற்கு மீன் முத்து இருந்துக்கிட்டு சொல்கிறாரு, சார் நான் அதுக்காகலாம் அடிக்கலை சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் வந்து போலீஸ்கார் எதையுமே கேட்க மாட்டேங்கிறாரு. உன்னை தூக்கி உள்ளே வச்சாலும் சார் இவன் மேலே எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போலீஸ்காரை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அப்போ முத்து வந்து சார் தயவு செஞ்சு பொறுங்க சார், என் தரப்பு நியாயத்துக்கு ஏதாவது கொஞ்சமாவது கேளுங்க சார், கேட்டிங்கன்னா தானே நான் ஏன் பண்ணேன் என்ன பண்ணேன் எதுக்கு பண்ணேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாரு, சொல்லுங்கள் முத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆரம்பத்தில் நாங்கள் வந்தோம் சார், ஒரு தாத்தா பாட்டி, பட் அவங்களுக்கு எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ரோட்டில் இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க இப்படி தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்ல, சரி நீ எதுக்கு அடிச்ச அப்படின்னு கேட்கும்போது அவங்கள கீழே தள்ளி விட்டாங்க சார் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. தள்ளி விட்டு அவங்க தலையில் அடிபட்டு ரொம்ப ரத்தமாக வந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம் சார், அண்ட் இப்போ தான் அவங்களுக்கு ரத்தம் தேவை அப்படின்றத நாங்கள் ஒரு போஸ்ட்டு போட்டோம், அதை பார்த்து ஒருத்தர் வந்து ரத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. மீனா சொன்னதுக்கு ஓகேம்மா இப்போ அந்த பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் கேட்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார், அந்த போஸ்ட்டை பார்த்து ஒருத்தர் வந்து ரத்தம் கொடுக்குறாரு இல்லையா, கொஞ்சம் க்யூர் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ கொஞ்ச நேரத்தில் அந்த போலீஸ்காரர் வர்றாரு. சார் இவன் தான் சார் என்னை அடிச்சது அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்பா இங்கே பாரு அவன் அடிச்சது இருக்கட்டும், நீ என்ன பண்ண, எதுக்கு ஒன்று அடிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, பப்ளிக்கில் கடை வச்சுருந்தாங்க சார், அதை காலி பண்ணேன், அதெல்லாம் சரி, நீ நடந்துக்கிட்ட முறை என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நீ கீழே தள்ளி விட்டியாமே அவங்கள, இல்லை சார் நான் தள்ளியெல்லாம் விடலை சார், தெரியாமல் நொட்டு நான் தெரியாமல் ஒழுங்கா தப்பு பண்ணியிருக்க, நீ தப்பு பண்ணியிருக்க அப்படின்னால தான் இவனை இனிமேல் ஆக்ஷன் எடுக்க முடியல, நீ கிளம்புப்பா, அதே மாதிரி இனிமேல் யாரையும் அடிக்க மாட்டேன், இந்த மாதிரி பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு நீ போ அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த போலீஸ்காரனுக்கு அப்படியே மூஞ்சி சுருங்கி போச்சு அப்படின்னு சொல்லலாம். டேய் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வன்மத்தோட நம்ம முத்துவை பார்க்க, முத்துவும் விடாப்பிடியாக மறைச்சிக்கிட்டு இருக்காரு, வரியா நீயா நானா மோதி பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா போட்டி பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை வெளியே போக சொல்லிட்டாங்க. முத்து மீனாவும் கையெழுத்து வாங்கி அனுப்பிட்டாங்க. முத்து மீனா வெளியே நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ்கார் கூப்பிடுறாரு, இங்கே வாடா, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா, என் வாழ்க்கையில் இது வரைக்கும் எத்தனையோ எதிரிகளை பார்த்துருக்கேன், ஆனால் உன்னை மாதிரி ஒரு எதிரியை நான் பார்த்ததே கிடையாது, இனிமே தான் நீ என்னோட எதிரியாக மாறிட்ட, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டருக்கு முத்துவோட குணம் என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக போகிறாங்க ஃபியூச்சரில் அப்படின்றது நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.